ஆயில்ய நட்சத்திரத்தன்று சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அவதார சத்குரு அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். காலமும் நேரமும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகளே. இருப்பினும் வானவியல் சாஸ்திரம் கற்று தேர்ந்த மானுட ஆன்மாக்களே சூரியன் மற்றும் பிற அனைத்து கோள்களின் சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து கண்டு உணர்ந்து விண்மீன்களின் கூட்டான வாழ்வினையும் அதன் ஒத்த செயல்பாடுகளையும் உணர்ந்து காலத்தினையும் நேர கணக்குகளையும் வகுத்தனர். விழிகளால் கண்டுணர்ந்தும் உணர்வுகளால் உடலினாலும் எண்ணங்களினாலும் ஏற்படும் மாற்றங்களையும் ஏற்றே பல்வேறு சாஸ்திரங்களை உருவாக்கினர். கலியுக எல்லையிலும் வானவியல் சாஸ்திரம் அவ்விதமே நிலைக்கின்றதா எனில் இல்லை என்றே யாம் உரைத்திடுவோம். ஏனெனில் விண்மீன்களின் கூட்டு நிலைகள் யாவும் பலவும் பிளவுற்று உள்ளன. அவற்றின் இயக்கமும் மாறுபட்டுள்ளது. சூரியனும் மற்ற பிற கோள்களுமே கூட தங்களது இயங்கு நிலையினில் மாற்றம் அடைந்துள்ளன. எனினும் இயற்கை சக்தி என்பது ஒத்ததாகவே அமைந்துள்ளது. மாற்றம் என்பது நிலையானது என்பதனை உணர்ந்த மானுடர்கள் மாற்றங்களிலும் பாகுபாடுகளை ஏற்கின்றனர். கலியின் உச்சத்தில் எண்ணற்ற செயல்பாடுகள் மாற்றம் அடைந்துள்ளன. மானுட அறிவு செயற்கை ஆற்றல்களால் இயங்கத் துவங்கியுள்ளது. இருப்பினும் மனிதர்கள் தங்களுக்கு உகந்த செயல்களை மாத்திரமே மாற்றமற்ற நிலையினில் பழமையாய் இருத்திவிட முனைகின்றனர். ஒன்றினை அனைவரும் தெளிவுற ஏற்க வேண்டும். கிரக நிலைகளிலும் நட்சத்திர அமைப்பு நிலைகளிலும் பெருத்த மாற்றங்கள் உருவாகி உள்ளன. தெய்வங்களின் சக்தி நிலைகள் புவியினை நெருங்கி உள்ளன எனில் மானுட அறிவும் உணர்வும் எண்ணற்ற மாற்றங்களை ஏற்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இதனை எவ்விதம் உணர்வது? மானுடர்களின் எண்ணங்களும் செயல்களும் ஒத்தவையாக அமையவில்லை என்பதனை உணருங்கள். பலரும் நற்செயல்கள் புரிய எண்ணுகின்றனர். ஆனால் செயலாக்கம் புரியவில்லை. பலரும் இறைவனை அடைய எண்ணுகின்றனர். அதற்கான முயற்சிதனை மேற்கொள்ளுவதில்லை. மேலும் பலரும் மாயையில் வீழக்கூடாது என்றே எண்ணுகின்றனர். ஆனால் செயல்கள் முழுவதும் மாயையாய் அமைகின்றது.
அனைவரும் மனதினால் வீரியமாய் இயங்குகின்றனர். பலரோ சொற்கட்டுகளில் ஜாலம் புரிகின்றனர். இருப்பினும் செயலாக்கம் என்பது நிகழ்வதில்லை. இவற்றிற்கெல்லாம் மூலகாரணம் என்பது வானில் நிகழும் பல்வேறு மாற்றங்களே. நட்சத்திரங்கள் இருபத்தேழும் மனிதர்களின் பிறவி குணங்களை நிர்ணயிக்கின்றன. சந்திரனோ மாறுபட்ட நட்சத்திரங்களோடு மாறுபட்ட கால நேரங்களில் நிலைக்கின்றது எனில் மனிதர்களிடம் உருவாகும் மாறுபட்ட எண்ணங்களுக்கு வானியல் மாற்றங்கள் பெருத்த காரணமாகின்றன. ஆதி சிவனை தொழுது பூஜிக்கும் ஆன்மாக்கள் அனைத்தும் வானியலை கடந்து பயணிப்பர் எனில் கிரகங்களும் விண்மீன்களும் பாதிப்பு நிலைகளை உருவாக்குவது இல்லை. அனைவரும் சிவனாரை ஆழ்ந்து பூஜியுங்கள். ஒவ்வொருவரும் சிவத்துளிகளை பெற்று உருகிய பாதரச ஒளியினை ஏற்கின்ற தருணம் காலமும் நேரமும் சூழலும் மாறுபடும். பாதிப்பு நிலைகள் குன்றும். எந்த ஒரு வினையும் அண்டாது எனில் ஏனெனில் வானியலை கடந்தால் வரப்பிரசாதமே. இறைவனாம் சிவ துளிகளை உள்ளத்தினால் ஏற்று அன்பினில் கரைந்து வாழ்கின்ற தருணத்தில் எந்த ஒரு கிரக நிலைகளிலும் நட்சத்திர மாற்றங்களும் வாழ்வியலை பாதிக்காது. எனினும் இப்பிரபஞ்சத்தில் நிகழ்கின்ற மாபெரும் மாற்றங்களை முயன்று உணர வேண்டும் என்றே யாம் கூறுகின்றோம். மற்ற பிற மானுடர்களின் மாற்ற நிலைகள் குறித்தே அன்றி தேசம் ஆளும் தலைவர்களை குறித்தோ சிந்திப்பதனை காட்டினும் இப்பிரபஞ்சத்தில் நிகழ்கின்ற மாற்றங்களையும் பல்வேறு இயற்கை நிலை மாற்றங்களையும் நுணுக்கமாய் உணர முற்படுங்கள். எமது பிள்ளைகள் யாவரும் இவ்வியற்கையினை கடந்த நிலையினை அடைய வேண்டும் என்றே யாம் ஞானம் புகட்டுகின்றோம். உணர்வுடன் செயலாற்றி உன்னதம் பெற்றிடுங்கள். பூரண ஆசிகள்.